ஸ்தோத்திரம். புது வருஷத்துல நல்லா கவனிங்க, புது வருஷத்துல இதை நம்ம தெளிவா செய்ய போறோம். செய்யலாமா? எத்தனை பேர் ஒப்பு கொடுக்க போறீங்க புது வருஷத்துல? மறுபடியும் அந்த வசனத்தை பாருங்க, எல்லாரும் எடுத்துக்கங்க. இயேசு செய்தது போல செய்யுங்க. உங்க சுனில் பாஸ்டர் செய்தது போல செய்ய வேண்டாம், இயேசு செய்தது போல. 6ஆம் அதிகாரம் 35, சத்தம் ஒன்னொருத்தங்க வாசிங்க. உங்கள் சத்துருக்களை சிநேகிங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், மிகுதியாயிருக்கும். உன்னதமானவர்களுக்கு நீங்கள் பிள்ளைகளாயிருப்பீர்கள். அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும். யாரு? ஆமா, நம்ம அப்பா. நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்தாரு. எத்தனை பேர் சொல்லியிருப்பீங்க, இதை செஞ்ச நன்றி அறிவே அவங்களுக்கு இல்லை சொல்லியிருக்கிறீங்களா? உண்மைதானே? எத்தனையோ நன்மை செய்த பிரதர், சிஸ்டர், பாஸ்டர், ஆனா அவங்களுக்கு நன்றி செய்து இப்படி இருக்கிறாங்க, துரோகியா இருக்கிறாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்களுக்கு நன்மை செய்யுங்கிறாரு. உங்களால முடியுமா அப்படி? 2024 எனக்கு இப்படி செஞ்சுட்டாங்க, 2025 நான் செய்ய போறேன்னு செய்ய முடியுமா? 2024 அப்படி செஞ்சவங்களுக்கு 2025வது வருஷத்துல 1 கிலோ கேக்கு வாங்கிட்டு வீட்டுக்கு போங்க. என்ன சிரிக்கிற? கேக்கு வாங்கிட்டு வீட்டுக்கு போறதுதான். 1 கிலோ கேக்கு வாங்கிட்டு, பிரைஸ் லார்ட் பிரதர், ஒருவேளை ரட்சிக்கப்படலையா, வணக்கம் brother, sister, happy new year, அவங்களுக்கு கொடுங்க. 1 கிலோ கேக்குக்கு 300 அப்படி கணக்கு போட்டிருப்பீங்கன்னாரு. எத்தனை பேரை சத்துருக்கள் பாக்குறது? 1 கிலோ கேக்கு சொல்லிட்டு நான் 1 கிலோன்னா ஒரு 300 ரூபாயில முடிஞ்சிடும். எனக்கு தான் 10 சத்துருக்கள் இருக்கு. 10 3 30, 3000 ரூபாயா? எப்படியோ கேக்கு வாங்கிருங்க, ஹாப்பி நியூ இயருக்கு போங்க. உங்க பிடிச்ச மாதிரி உங்களுக்கு கொடுத்து 2024 ஏதோ மனசங்கட்டு வந்துருச்சுங்க, ஏதோ பேசிட்டோம், அதெல்லாம் விடுங்க. நானும் நீங்களும் சகோதரன். இன்னைக்கு எங்க போக போறோம்? கடைசியா ஒரு நாடகத்துல 2 பேரும் 2 ஃபேமிலி பேசுனாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சமான வார்த்தை, இன்னைக்கு மறிச்சா எங்க போக போறோங்க? அது ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப தொட்டுச்சு. இன்னைக்கு செத்தா எங்க போக போறோம், அவ்வளவுதான். ஆமா, ஆமாவா இல்லைங்களா? ஆலயமெல்லாம் முடிஞ்சு கீழே அந்த படியை தாண்டின்னு நாம நீங்க கூட சொல்ல மாட்டேன், நானே சொல்றேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எங்க போக போறோம்? நம்ம எதையுமே எடுத்துட்டு போக முடியாது. அப்ப நீங்க 2025 தேவன் செய்தது போல செய்யணும். உங்களுக்கு யார் யாரு பகைஞர், யார் யாரு விரோதம், யாரும் இப்படி திருப்பிட்டு எல்லாம் போனீங்களோ அவங்க வீட்டுக்கு போங்க, அவங்களுக்கு ஒரு கொடுங்க, ஒரு சின்ன ஒரு கேக்கு கொடுத்து, ஸ்வீட் கொடுத்து, கை கொடுத்து மன்னிப்பு கேட்கறதுனால ஒரு ரத்தமும் குறைஞ்சு போகாது.
சந்தோஷமா அவங்க கிட்ட இருக்கலாம். அவங்க நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஒரு மனசு குத்தப்படும். ஒருவேளை நீங்க தவறு செய்யல, அவங்க தவறு செஞ்சுட்டாங்க, அவங்க மூலியமா தான் பிரச்சனை. செஞ்சு பாருங்களேன். ஏன்னா அப்பா செஞ்சதை தான் நம்ம செய்யறோம். இது செஞ்சு பாருங்களேன், அந்த நாளிலிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் தொடர்ந்து வர ஆரம்பிக்கும். அதனாலதான் மேல் வசனமே சொல்லப்படுது, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அந்த வசனத்தை நீங்க வாசிக்கும் போது பாருங்க, கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியா இருக்கும், உன்னதமானுடைய பிள்ளைகள் எனப்படுவீங்க. இதுதான் யாரோட பிள்ளைங்க? அப்பாவுடைய பிள்ளை இவங்க தான். யாரு? சத்துருக்களை நேசிக்கிறவங்களை, கைமாறு செய்கிறவர்கள். இவங்க தான் அப்பாவுடைய பிள்ளை. அந்த அப்பாவுக்கு தப்பாம பிறந்திருக்கிறான் அப்படிங்கிறது போல இயேசுனுடைய பிள்ளைகளாக நானும் நீங்களும் இருப்போம் என்றால் சத்துருக்களை சிநேகிப்பதற்கு இப்பவே நீங்க ஆயத்தமாகலாம். வெளியே புறப்பட்டு போங்க, எல்லாருடைய சமாதானமா இருங்க, நினைவு கூறுங்க. 2024 எப்படி இருந்துட்டோம்? நிறைய பேர் வஞ்சித்திருப்போம், திட்டிருப்போம், மனசங்கட்டப்பட்டிருப்போம், அடிச்சிருப்போம், கேவலமா பேசியிருப்போம், முன்னாடி விட்டு பின்னாடி பேசியிருப்போம், பலது நடந்திருக்கும். ஆனா இன்னைக்கு இந்த வாரத்துல இந்த கடைசி பிரசங்கத்துல ஒரு சொல்லுகிற இயேசு செய்தது போல நம்ம செய்யணும். நீங்க செஞ்சு பாருங்களேன், ஆண்டவர் நிச்சயமா நம்மளை ஆசீர்வதிப்பார்.